பிரபலமான சுண்ணாம்பு வியாபாரி பிரபலமான சுண்ணாம்பு வியாபாரிக்கு அவங்க வீட்டிற்கு இன்று கிளிஞ்சல் சுண்ணாம்பு அனுப்பி வைக்கிறோம். யோகராஜ் நித்யானந்தன். யோகராஜ் என்றவர் பிரபலமான சுண்ணாம்பு வியாபாரி. அவர் இப்போ இல்லை. அவருடைய மகன் நித்யானந்தன் அவர் வந்து சென்னை விமான நிலையத்தில் வீடு கட்டியிருக்கிறார். அவர் வீட்டிற்கு நாங்கள் மிக தரமான முறையில் கிளிஞ்சல் சுண்ணாம்பு இன்று அவர் வீட்டிற்கு. நித்யானந்தன் என்பவர் எனது நண்பர், என் கூட படித்த நண்பர் நித்யானந்தன். என் ஃப்ரெண்டு வீட்டிற்கு இன்று கிளிஞ்சல் சுண்ணாம்பு தாளித்து ஜெலிச்சு, தாளித்த சுண்ணாம்பை ஜெலிச்சு க்ளீன் பண்ணி சுத்தமாக க்ளீனாக கிளிஞ்சல் சுண்ணாம்பு இப்போது வண்டி லோடு ஏற்றி அனுப்பி வைக்கிறோம். இந்த சுண்ணாம்பு எங்கே போகுதுன்னா சென்னை ஏர்போர்ட் அருகே வந்து இந்த சுண்ணாம்பு அனுப்பி வைக்கிறோம். எனது நண்பர் நித்யானந்தன் அவர் வீட்டிற்கு இன்று என்கிட்ட வந்து சுண்ணாம்பு வாங்கியிருக்கார். ஸ்கூல் நண்பன், ஸ்கூல் நண்பன், ஏஎம் ஸ்கூல் நண்பன், எனக்கு ரொம்ப நெருங்கிய நண்பர். அவர் வீட்டிற்கு நாங்கள் கிளிஞ்சல் சுண்ணாம்பு வெதரிங் கோர்ஸுக்கு ஏற்றி அனுப்பி வைக்கிறோம். நித்யானந்தன் அவங்க அப்பா மிகவும் பிரபலமான சுண்ணாம்பு வியாபாரி யோகராஜ். யோகராஜனாவே பேர் போனவர் கிளிஞ்சல் சுண்ணாம்பு வியாபாரியில். நல்லா சூப்பராக நல்லா வியாபாரம் பண்ணார். இப்போ வந்து அவர் இல்லை, இல்லாத காரணத்தினால் அவங்க சுண்ணாம்பு தொழில் இப்போ செய்யவில்லை. இப்போது அவங்க மகன் வந்து நித்யானந்தன், அவர் ஏர்போர்ட்டில் வேலை செய்கிறார். சர்வதேச விமான நிலையத்தில் வேலை செய்கிறார். அவர் இப்போ வந்து விமான நிலையம் ஏர்போர்ட் விமான நிலையம் அருகே வந்து வீடு கட்டியிருக்கிறார். அவர் வீட்டிற்கு நாங்கள் இன்று கிளிஞ்சல் சுண்ணாம்பு தருகிறோம். எனக்கு நித்யானந்தம் மிகவும் பிரபலமான பில்டர், பழைய ஸ்கூல் ஃப்ரெண்டு ஸ்கூல் ஃப்ரெண்டு அவருக்கு மிகவும் தரமான முறையில் சுண்ணாம்பு தாளித்து ஜெலிச்சு இப்போ வண்டியை லோடு ஏற்றி அனுப்பி வைக்கிறோம். Pure original. அதே போல் உங்களுக்கு கிளிஞ்சல் சுண்ணாம்பு தேவை என்றால் எங்களை தொடர்பு கொள்ளலாம். இதுதான் சார் வந்து எங்கள் சுண்ணாம்பு கால்வாய், நீங்களே பார்க்கலாம். இது வந்து சுண்ணாம்பு சூளை, கிளிஞ்சல் சுண்ணாம்பு சூளை. இந்த கிளிஞ்சல் சுண்ணாம்பு சூளையில் கிளிஞ்சல் கறியை போட்டு வேக வைப்போம். வேக வைத்து கிளிஞ்சலும் கறியை போட்டு வேக வைக்கிறது, கிளிஞ்சல் வெந்துவிடும். வெந்துட்டதுக்கப்புறம் அந்த கிளிஞ்சலை தண்ணி போட்டு தாளித்து பவுடராக்கி இது போல் மூட்டை பிடித்து வண்டி லோடு ஏற்றி அனுப்பி வைப்போம். இது ரூப்பிங் வெதரிங் கோர்ஸுக்கு மட்டுமல்ல, ஃபைல் ஃபவுண்டேஷனுக்கும் சரி, பில்டிங் பூசு வேலைக்கும் சரி, நாங்கள் தரமான முறையில் கிளிஞ்சல் சுண்ணாம்பு சப்ளை செய்து வருகிறோம். சென்னை மட்டுமல்ல சார், தமிழ்நாடு முழுக்கமும் தருகிறோம். நீங்கள் தமிழ்நாட்டில் எந்த மூலை முடுக்கில் இருந்தாலும் எங்களை நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். இது போல் வண்டி ரெடி பண்ணி உங்களுக்கு தமிழ்நாட்டில் எந்த இடத்துல இருந்தாலும் நாங்கள் கிளிஞ்சல் சுண்ணாம்பு உங்கள் வீட்டிற்கு அனுப்பி வைப்போம். பியூர் ஒரிஜினல் பியூர் ஒரிஜினல் கிளிஞ்சல் சுண்ணாம்பு. இன்று என் நண்பர் நித்யானந்தன் வீட்டிற்கு விமான நிலையம் அருகே, ஏர்போர்ட் ஏர்போர்ட் அருகே கிளிஞ்சல் சுண்ணாம்பு ஏற்றி அனுப்பி வைக்கிறோம். Okay, thank you sir.